வணக்கம். தவெக மீனவர்களுக்கு மானியத்தை தர மறுத்த திமுக. தமிழக வெற்றிக் கழகம் கடந்த ஓராண்டில் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சிறுபான்மையினர்கள், இளம்பெண்கள், இளைஞர்கள் மற்றும் மீனவர்கள் மத்தியில் நல்ல ஆதரவு இருப்பதாக கூறப்படுகிறது. பெரும்பாலான மீனவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை ஆதரிப்பதாகவும் கூறப்படுகிறது. பெரும்பாலான போட்டுகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னம் மற்றும் பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இவற்றை பார்த்த திமுக அரசு இவர்களுக்கான மானியத்தை நிறுத்தி வைத்துள்ளதாக தமிழக வெற்றிக் கழகத்தினர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகம் திமுகவை தனது எதிரியாக அறிவித்து தொடர்ந்து திமுகவை விமர்சனம் செய்து பேசி வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த மீனவர்களுக்கு மானியத்தை சொல்லாமல் கொள்ளாமல் திடீரென நிறுத்தி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் மீனவர் அணி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமைக்கு அறிவித்துள்ளதாகவும் இதற்காக விஜய் அவர்கள் கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறார். மீனவர்கள் மீன்பிடி தடை காலத்தில் கடலுக்கு செல்லாத போது அவர்களுக்கு மானியம் வழங்கப்படும். அவ்வாறு வழங்கப்படக்கூடிய மானியம் கட்சி பேதமின்றி அனைத்து விதமான மீனவர்களுக்கும் வழங்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அனைவருக்கும் மானியத்தை வழங்கிய திமுக அரசு தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் நிறுத்தி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்தவர்கள் தமிழர்கள் இல்லையா, அல்லது அவர்கள் வேறு நாட்டைச் சேர்ந்தவர்களா? எதற்காக அவர்களது மானியத்தை மட்டும் நிறுத்த வேண்டும்? தமிழக வெற்றிக் கழகத்தை பழி வாங்க வேண்டும் என்பது திமுகவின் நோக்கமாக இருந்து வருகிறது. அதற்காக எங்களோடு மோதுங்கள், எளிய மக்களிடம், வாழ்வாதாரம் இல்லாத மீனவர்களிடம் மோத வேண்டாம். முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து இதை செய்து வருகிறார். நாங்கள் இதை ஒருபோதும் ஏற்க மாட்டோம். எங்களது கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறோம். அதே சமயத்தில் மிக விரைவில் இந்த மீனவர்கள் அனைவருக்கும் அவர்களுக்கான மானியத்தை வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கவில்லை என்றால் மாநிலம் தழுவிய மீனவர் அமைப்போடு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம். அதற்கு திமுக தலைமை தயாராக இருக்கிறதா என்று கேட்டுச் சொல்லுங்கள். மேலும் திமுக தலைமை தமிழக வெற்றிக் கழகத்தை ஒழிக்க நினைக்கின்றது, அது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த தொண்டர்களை அழிக்க நினைத்தால் அதை ஒருபோதும் நாங்கள் ஏற்க மாட்டோம். இந்த கட்சி தமிழக மக்களுக்காகவும் தமிழக நலன் சார்ந்தும் உருவாக்கப்பட்ட கட்சி. தமிழக வெற்றிக் கழகத்தை சாராதவர்கள் திமுக அரசால் பாதிக்கப்பட்டாலும் அங்கு முதல் ஆளாக இருந்து குரல் கொடுக்கக்கூடியது ஒரு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவனான எனது முதல் கடமையாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது எனது கட்சியை சார்ந்தவர்களுக்கே நீங்கள் மானியத்தை நிறுத்தி வைப்பதை ஒருபோதும் ஏற்க மாட்டோம். திமுக அரசு எங்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு உடனடியாக மானியத்தை வழங்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் மாநிலம் தழுவிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என அறிவுறுத்தியிருந்தது. மேலும் விஜய் அவர்கள் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் இந்த சுற்றுப்பயணத்தின் பொழுது மீனவர்கள் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளும் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய தலைவர் ஒருவர் விலகியிருந்தார். அப்பொழுது தூத்துக்குடி மாவட்டம் சிறுபான்மையினர் மற்றும் மீனவர்கள் செறிந்து வாழக்கூடிய மாவட்டம், இங்கு மிகப்பெரிய கட்ட பஞ்சாயத்து சென்று கொண்டிருப்பதாகவும் அதனை தடுக்க தலைமை ஒருபோதும் முன்வரவில்லை, இந்த விரக்தியில்தான் நான் கட்சியிலிருந்து வெளியேறுகிறேன் என கூறியிருந்தாலும் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கிய தலைவியாக வலம் வரக்கூடிய அஜிதா ஆக்னேல் அவர்கள் இதை முற்றிலுமாக மறுத்துள்ளார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வளர்ச்சியை தடுப்பதற்காக திமுகவினர் இதுபோன்று திட்டமிட்டு சதி வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளது. அதனை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். நன்றி.